உங்களை அற்புதத்தின் வழியை அடையாளப்படுத்துவார். அப்ப என்ன கவனிக்கணும்? அபிஷேகத்தை பாதுகாத்து கொள்ளணும். கடைசியா அபிஷேகத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி? ஒன்று, வாய் ரொம்ப ஜாக்கிரதை. ரெண்டாவது, வசனத்தை வாசிக்கணும். ஏன் நம்ம பாட்டு பாட தொண்டை வலிக்குது? தொண்டை வலிச்சாலும் ஏன் பாட்டு பாடுறோம் அப்படின்னா தனிப்பட்ட ரீதியாக ஆராதனை செய்யணும், அபிஷேகம் பெருக. ஏன் அந்நிய பாஷை பேச டைம் எடுக்கிறோம்? தனிப்பட்ட ரீதியாக அந்நிய பாஷை பேசணும். இன்னொன்று, ஆண்டவர் உணர்த்துறத நாம சொல்லி ஜெபிக்க கற்றுக்கொள்கிறவங்களா இருக்கணும். அப்போ நம்ம மேல இருக்கிற வரத்தை என் ஆண்டவர் அபிவிருத்தி செய்வார். நம்ம மேல இருக்கிற வரத்தை நாம அசதியா நினைச்சிடக்கூடாது. அதை அனல் மூட்டக்கூடிய வழியை நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். நான் திரும்பி ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். விஞ்ஞான உலகத்துல ஒன்று ஞான வரம் இருக்கணும். விஞ்ஞான உலகத்துல கர்த்தர் உன்னிலிருந்து ஏதாயிலும் ஒன்றை செய்தா மாத்திரம்தான் நான் தேவ மனுஷனை சொல்றேன், தேசத்தை கர்த்தர் அடையாளத்தை காண்பிப்பார். அது வருகை ரொம்ப அவசியம், ரொம்ப சீக்கிரம். அதுக்கு முன்னாடி அற்புதத்தையும் ஞான வரங்களையும் விரும்புகிறவர்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். அதுல உங்களை ஆண்டவர் இந்த பிரதேசத்துல நினைச்சிருக்கிறாரு. அதனால உங்களுக்காக ஜெபம் பண்றேன். ஆண்டவர் அந்த வசனம் சொல்லுது, அழுக்கு வஸ்திரத்தை நீக்கிற மாத்திரம் இல்ல, அவன் கிரீடத்தை வைப்பான். ஏசாயா 62:3 பார்ப்போமே. ஏசாயா 62:3 பார்ப்போமே சீக்கிரமா. 62:3. கர்த்தருடைய கையில் அலங்காரமான
அலங்காரமான உன் தேவனுடைய கரத்தில்
தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய். தேவனுடைய கரத்துல ராஜமுடியுமாய் இருப்பாய். நான் தேவ மனுஷனா கடைசியா சொல்லி முடிக்க போறேன். ஆனா என்ன கவனிங்க, விளக்கும் தேவை, விளக்குக்குரிய எண்ணெயும் தேவை. ரொம்ப முக்கியம். ஏசப்பா வர போறாரு. அப்ப அபிஷேகமும் தேவை, வேத அறிவும் தேவை. மறுபடியும் சொல்றேன், எரிகிற விளக்கு பிரகாசிச்சு. பிரகாசித்த விளக்கு எண்ணெய் குறையும் போது அவங்க கையில என்ன இருந்துச்சுன்னா எண்ணெய் இருந்துச்சு. யாரை கர்த்தர் உபயோகப்படுத்த போறாரு? பிரகாசிக்கிறவனை மாத்திரமல்ல, பிரகாசமா இருக்கிற அபிஷேகத்தை காத்துக்கொள்ள கூடிய எண்ணெயை வச்சிருக்கிறவங்கள கர்த்தர் தன்னுடைய வருகையில கூப்பிட போறாரு.
இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு, மகனே, உன் பாத்திரத்துல எண்ணெய் இருக்கணும், உன் பாத்திரத்துல அபிஷேகம் இருக்கணும், உன் பாத்திரத்துல நீ எரிகிற விளக்கா மாத்திரம் இருந்துடக்கூடாது. எண்ணெயோட போ, அபிஷேகத்தோட போ. அனுப்புகிறது நான் அல்லவா, அனுப்புறேன் பலத்தோட மாத்திரம் இல்ல, உன்னை அனுப்புறது நான் அல்லவான்னு சொல்ல மாத்திர நான் உன் கூட இருப்பேன். நீ எப்படி இருக்கணும் அப்படின்னா அபிஷேகத்தை என்ன பண்ணணும்னா நீ ஷேர் பண்ணி அபிஷேகத்தை சேமிச்சு வைக்கிறவங்களா ஒரு டிரான்ஸ்ஃபார்மரா இருக்கணும் என்ன ஆண்டவர் விரும்புறாரு. அதுக்காக தான் ஆண்டவர் இவ்வளவு தூரம் உங்களை கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு பகுதி மறுபடியும் ஞாபகப்படுத்த, ரெண்டு பகுதி ஆண்டவர் கொண்டு வந்தது நம்ம செவி வழியாய் போன அசுத்த வல்லமையை ஆண்டவர் எடுப்பதற்கு. அது ஊமையும் செவிடுமான ஆவியுடையவங்க ஏசப்பா என்ன பண்ணாரு? கையை காதுல வச்சாரு. காதுக்குள்ள போன அவிசுவாசத்தின் ஆவி, காதுக்குள்ள போன சந்தேகத்தின் ஆவி, காதுக்குள்ள போன இருதய கடினத்தின் ஆவி, காதுக்குள்ள போன விக்கிரகத்தின் ஆவி, காதுக்குள்ள போன சாபத்தின் ஆவி, காதுக்குள்ள போன விபச்சார ஆவி, காதுக்குள்ள போன நிந்தையின் ஆவிய அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவனை தனியா அழைச்சு கொண்டு போய் காதுல கையை வைத்தார். என்ன சொல்றது? உமிழ்ந்து அவருடைய வாயில் போட்டார். அப்ப என்னைக்கு சொல்றேன், காது வழியா போன சத்ரு வெளியே போயிட்டான், வாய் வழியா போன சத்ரு வெளியே. அப்ப ஆண்டவர் சொன்னார் என்னது, அந்த வாலிபர்கிட்ட சொன்னார், நீ என்ன பண்ணாத இனி. அப்ப திரும்பி உங்க லைஃப்ல லாஸ்ட் ப்ராப்ளத்தை திரும்பி நினைப்ப கொண்டு வரக்கூடாது. அடுத்த போது ஒருத்தர் சொன்னார், என்னது, பெத்சதா குருடன் சொன்னாரு, அவனுக்கு குருடு உண்டானுச்சு. ஏன்? தேவையில்லாத இடத்துக்கு போனனால. தேவையில்லாம எந்த ஒரு காரியத்தையும் தேவ மனுஷனா தேவனை தீர்க்கதரிசி சொல்றேன், தலையிடாம பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான ரெண்டாவது பாயிண்ட். அவன் தேவையில்லாத இடத்துக்கு போனனால அவனுடைய தரிசனத்துடைய கண்கள் இழந்தான். அவன் தேவையில்லாத இடத்துக்கு போனனால பிறவியிலேயே அவன் குருடனா இல்லை, தேவையில்லாத சாபத்தின் இடத்துக்கு போனனால என்ன ஆச்சு அப்படின்னா கண்ணு பாதிக்கப்பட்டுச்சு. அவனுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் இயேசு 3 முறை ஜெபம் பண்ணாரு. ஜெபம் பண்ணது மாத்திரம் இல்லை, அவனை தனியே அழைத்து கொண்டு போய் அவனுக்கு ஜெபம் பண்ணார். அப்ப இயேசு 3 இடத்துல அந்நிய பாஷை பேசுறாரு. ஒண்ணு, சிறுபண்ணை எழும்பும் போது ஜெப ஆலயத்துல. அப்ப ஜெபிக்கிறவன் வீட்டுக்கு போகும்போது அந்நிய பாஷை பேசுங்க. ஒண்ணு தடுத்தாவின்னு சொன்னார். ரெண்டாவது அந்நிய பாஷை பேசினாரு. எங்க?
சங்கீதம் உண்மையான மனுஷனுடைய பகுதி, அந்நிய பாஷை பேசினா என்னது? எப்பத்தான். உபத்திரவத்தின் கஷ்டத்தின் சூழ்நிலையில இயேசு என் தேவனே, என் தேவனே, என்னை கைவிட்டு ஏலி ஏலி. அப்ப கஷ்டம் வரும்போது அந்நிய பாஷைய பேசுங்க. ஆவியானவர் உங்களை டியூன் பண்ணி நடத்துவார். உங்களை சிறந்த வஸ்திரம் தருகிறது. தைரியம் போங்க. ஆண்டவருடைய பிரசன்னம். தேவ மனுஷனா சொல்றேன், தாவீது மேல் சாமுவேல் தீர்க்கதரிசி கையை வச்ச உடனே அந்நாளிலிருந்து அந்த நிமிடத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் யார் மேல இருந்தார்னா தாவீது மேல இருந்தார். இன்னையிலிருந்து இந்த 10வது மணி வேளையில இருந்து ஆண்டவர் என்ன பண்ணார்? உங்களோட இருக்க போறாரு. உங்களோட இருக்கிறவர் உங்களோட நடக்க போறார், உங்களோட பேச போறார், உங்களை வழி நடத்த போறார். அப்ப அதை காத்து கொள்வதற்கு நான் முன்னாடி சொன்னேன், அளவு ஆண்டவர் கொடுத்தது, விசுவாசத்தின் அளவு கொடுத்தது. இன்னும் சொல்லுங்க, நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கும் அளவில்லாமல் வருகிறது அபிஷேகம். அந்த அபிஷேகம் உங்களை என்ன பண்ணா அடையாளம் காட்டும். நான் சொன்ன தேவ மனுஷன், 2 மாசத்துக்கு ஒரு முறை உங்களை ரெனியூ பண்றதுக்காக உபவாசத்துடைய பகுதியை 2 நாள் பிளான் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்க ஊழியத்தை அடையாளம் செய்து விடுவார். அப்ப இன்னைக்கு தேவ மனுஷன் சொல்றேன், உங்க மேல சிறந்த பார்வை வைக்கிறாரு, உங்களுக்கு கலர் வஸ்திரத்தை வைக்கிறாரு. ஆவிக்குரிய வரத்தை விரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you. ஜெபம் பண்ணுவோமா?